இதே மண்ணில் இதே இலங்கையில் வாழ்ந்த தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், சித்திரவதை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், கடத்தப்பட்டிருக்கின்றார்கள், காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். கிருசாந்தி குமாரசாமியினுடைய கொலைக்கு முழுமையான நீதி கிடைக்க வேண்டும் என்பது அல்ல. அவர்கள் வெளியில் வந்தால் மேலதிகமாக புதைக்கப்பட்ட நானூறு பேர் தொடர்பான உண்மைகளை அவர்கள் வெளியிடுவார்கள்.
முள்ளு கம்பிக்குள்ள சீருட மாதிரி ஒரு பாடசாலை மாணவன் சீருடை இருக்கிறதையும் காணக்கூடிய மாதிரி இருக்கு. இது என்னடா
தமிழ் செல்வா யாழ் நூலகம் தமிழ்
Raju, நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னா செம்மணி செம்மணி பகுதியில் உங்களுக்கு தெரியும், தொடர் மூன்று நாள் போராட்டம் இடம்பெற்று நிற்கிறது. அணையா விளக்கு போராட்டம் என்பது இருபத்தி மூன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேருந்து இன்றைக்கு இறுதி நாள் இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த போராட்டம் இடம்பெறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த போராட்டத்தில் தமிழ் இனத்துக்காக நடந்த இன இன கொடூரத்துக்கான ஒரு நீதி கோரி தற்சமயம் இப்போ காலை பத்து மணியில இந்த போராட்டம் ஆரம்பமாயிருக்குது. அந்த ஆரம்பமாகி இந்த போராட்டமானது இப்போ தற்சமயம் மலர் போட்டு வழிபடுறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு இந்த தமிழ் இனத்துக்காக அனைத்து மக்களும் வடக்கு கிழக்கில் இருக்கிற அனைத்து மக்களுமே இதில் ஒன்று கூடி வந்திருக்கிறதையும் மற்றது நிறைய விஷயங்களை கோரிக்கைகளாக வச்சு இந்த போராட்டத்தில் மக்கள் கலந்து கொள்றதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க. அதோட இங்க வார எல்லாருமே இதுல கையொப்பம் இட்டு போறதை எங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, வார எல்லாருமே ஒரு கையெழுத்து இடப்பட்டு போற இடம் தான் இந்த இடம். அதோட வார எல்லாருமே ஒரு தமிழ் இனத்துக்காக ஒன்று கூடிய மக்கள் தான் பாருங்க. வடகிழக்குல இருந்து அனை அனைத்து மக்களுமே ஒன்று கூடுறாங்க. அதோட நிறைய பேர் தங்களுடைய ஆக்ரோஷமான கோரிக்கைகளையும் கதைக்கிறதையும் எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஊடகவியலாளர் நண்பர்களுக்கான அன்பான அறிவித்தல்.
அதோட ஃபுல்லா இந்த இடம் செம்மணியில் இருக்கிற இடம் எல்லாமே மஞ்சள் சிவப்பு கொடிகள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறதை எங்களால் காணக்கூடிய மாதிரி இருக்கும்.
எங்களது இறுதி நிகழ்வில் ஒரு சிறு மாற்றம் ஏற்படுகிறது. அதனை அறிய தருவதற்காக அந்த ஊடகவியலாளருக்குரிய பகுதியில் அனைவரும் வருமாறு அன்போடு கேட்கின்றோம்.
பாருங்க, அவ்வளவு மக்கள் கூட்டம் வந்திருக்கிறாங்க.
ஊடகவியலாளராக இங்கு வந்திருக்கும் நண்பர்களுக்கு அன்பு வேண்டுகோள்.
அனைத்து மக்களும் மலர் போட்டு வழிபடுறதை பாருங்க. எல்லாருமே தங்களுடைய தமிழ் இனத்துக்கு நடந்த கொடூரத்தை ஆஹ் காக வந்து வழிபட்டு கொண்டிருக்கிறதை எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அனைவருக்கும் மக்கள் செயல் சார்பில் அன்பான வணக்கங்கள். நேற்றைய தினமும் நாங்கள் ஊடக சந்திப்பை நடாத்தி எங்களது இந்த நிகழ்வின் இறுதி எப்படியாக இதை அமை
நாய் நாய்
நாய் புறாயே டக்ளஸோட கூட்டு போய் மாயிரம் கொடுக்க சீரம்பா.
இவ்வளவு தள்ளி கொடுத்திருக்கோம், ரத்தத்தையும் சதையும் கொடுத்தோம்.
அரசியல் வரக்கூடாது. அரசியல் நாடகம் வேண்டாம்.
இன்னைக்கு இந்த நாயல் எங்கே கிடந்த நாயல் இங்க வருது.
அவங்களோட போராட்டத்துல இத்தனை வருஷ போராட்டத்துல அரசியல் வரக்கூடாது.
வரையில வரையில நீங்க போங்க அக்கா, அது போயிட்டு
அரசியல் நாடகம் ஆடக்கூடாது.
இவன் வரக்கூடாது, இந்த கள்ளன் வரக்கூடாது, வரவே கூடாது, கள்ளன் வரக்கூடாது, கள்ளன் வரக்கூடாது. வணக்கம், நான் ராஜ்குமார் ராஜீவ்காந்த்.
விசாரிக்க வேண்டிய ஒரு முக்கிய நிர்பந்தம் அன்றைய கால அரசாங்கங்களுக்கு ஏற்பட்டது.
தமிழ் மக்களுடைய நீண்டகால போராட்டம், கடந்த எழுபத்தைந்து வருடத்துக்கு மேலான தமிழ் மக்களுடைய போராட்டம் பல்வேறு கட்டங்களை தாண்டி இன்று இந்த இடத்திற்கு வந்து நிற்கின்றது.
அதன் விளைவாக செம்மணியிலே மனித புதைகுழிகள் இருப்பதாக அல்லது பல நூற்றுக்கணக்கானவர்கள் புதைக்கப்பட்டார்கள் என்று அந்த சிப்பாய் சொன்ன வாக்குமூலம் உண்மையா என்பதை அறிவதற்கான முதற்கட்ட ஒரு விசாரணை நடந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து எங்களுடைய அதிகாரம் மட்டுப்படுத்தப்படும் பொழுதும், அதிகாரம் பறிக்கப்படும் பொழுதும், உரிமைகள் பறிக்கப்படும் பொழுதும், எங்களுடைய மொழி உரிமை மீறப்படும் பொழுதும், தனி சிங்கள சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் பொழுதும், பல்கலைக்கழக மாணவர்களுக்கான தரப்படுத்தல் மாற்றப்படும் பொழுதும் தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டே இருந்திருக்கிறோம்.
அந்த விசாரணைக்காக அவர் இதே செம்மணிக்கு அழைத்து வரப்பட்டார். அன்று இது போன்று இந்த ஏழாம் நீதியினுடைய நிலையத்துக்கு இராணுவ வாகனங்களும் சிவில் வாகனங்களும் அதிகாரிகளும் சட்டமா அதிபர் திணைக்களத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய உயர் அதிகாரிகளும் வழங்கியது.
ஒரு இடத்திலே வாழ்வதற்கான உரிமை முற்றாக மறுக்கப்பட்டு இது முழுமையான சிங்களவர்களுக்குரிய தேசம் என்கின்ற ஒரு சிந்தனை வரும் பொழுது மட்டும் நாங்கள் இன்னொரு தேசத்தை உருவாக்குவதற்காக ஒரு போராட்டத்தை செய்ய வேண்டியிருந்தது. அன்று இளைஞர்கள் பலர் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார்கள்.
இந்த இடத்திலிருந்து செம்மணி வரைக்குமான பாதையிலே இரண்டு வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டன.
பல ஆயுத குழுக்கள் இலங்கையில் உருவானது. ஆயுத போராட்டம் பெருமளவில் இடம்பெற்றது.
அவற்றில் ஒன்று அந்த தகவலை வழங்கிய இதயமிடத்தினுடைய அதை ஏற்றி வந்த வாகனம்.
முப்பது வருடம் நீடித்த இந்த ஆயுத போராட்டத்தை அடக்குவதாக நினைத்துக் கொண்டு இலங்கை அரசாங்கம் இந்த ஆயுத போராட்டத்தை பயன்படுத்தி அப்பாவி தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்தது.
அவர் தான் சொன்னது உண்மை என்பதை நிரூபிக்கத்தக்க வகையிலே முதல் முதலில் செம்மணியிலிருந்து செம்மணி திடலிலிருந்து இருநூறு மீட்டர் தூரத்திலே ஒரு இடத்தை அடையாளம் காட்டினார்.
இனப்படுகொலை ஒன்றை அரங்கேற்றியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கொழும்பிலே இடம்பெற்ற ஜூலை கருப்பு ஜூலை கலவரத்தின் பின்னர் தொடர்ச்சியாக படுகொலைகள் என்பது சர்வசாதாரணமாக்கப்பட்டது.
அந்த இடம் தோண்டப்பட்ட போது அதிலே ஆணும் பெண்ணுமாக இருவருடைய உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன.
யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக தமிழ் மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, உயிர் என்பவற்றை எடுப்பதே தங்களுடைய அரசியல் என்பதை முழு மூச்சாக கொண்டு சிங்கள அரசாங்கம் செயற்பட்டுக் கொண்டிருந்தது.
இதுதான் செம்மணி புதைகுழியினுடைய ஆரம்பம். அந்த உடலங்கள் அவர் காட்டிய இடத்திலே அச்சொத்தாக அவர் காட்டிய இடத்திலே அந்த உடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதன் காரணமாக அவர் சொன்ன வாக்குமூலத்தில் உண்மை இருக்கிறது என்பதை நீதிமன்றமும் அரசியலும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது.
அதில் முக்கிய ஒரு நிகழ்வாக, சர்வதேசமே திரும்பி பார்க்கின்ற ஒரு நிகழ்வாக செம்மணி என்கின்ற விவகாரம் வந்தது. கிருசாந்தி குமாரசுவாமி என்கின்ற எங்களுடைய சகோதரி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு இராணுவத்தால் கொலை செய்யப்பட்டு அவருடைய முழு குடும்பமும் இங்கு புதைக்கப்பட்டார்கள். இதனை குற்றஞ்சாட்டப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்ட நிரூபிக்கப்பட்ட பின்னர் சோமரத்ன ராஜபக்ச என்பவர் நீதிமன்றத்தில் வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் இங்கு அவரை தவிர, கிருசாந்தி குமாரசுவாமியினுடைய குடும்பத்தை தவிர கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட உடலங்களை தாங்கள் கொன்று புதைத்திருப்பதாக ஒரு சிங்கள இராணுவ சிப்பாய் ஆதாரத்தோடு கூறியிருந்தார்.
எனவே அது தொடர்பான தொடர் விசாரணைகளுக்கு உத்தரவிடப்பட்டது. ஆனால் நீதிமன்றத்தில் இது யாராவது வந்து அந்த வழக்கு எடுத்து விசாரித்தது. தொண்ணூற்றி ஐந்து இடம்பெயர்வுக்கு பிறகு தொண்ணூற்றி ஆறிலே யாழ்ப்பாணத்தில் நடாத்த மீள்குடியமர்வு, அதன் பின்னர் கூட இங்கே நீதிமன்றங்கள் தனியாக இயங்குகின்ற நிலைமை இருக்கிறது.
அவர் குறிப்பிட்ட இராணுவ தலைவர்கள், இராணுவத்திற்கு பொறுப்பானவர்கள் அல்லது அந்த பொறுப்பில் இருந்தவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. உங்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன்.
இந்த இந்த நிகழ்ச்சியிலும் இந்த காலத்தில் பின்னர்தான் இங்கே நீதிமன்றங்கள்
சுனில் ரத்நாயக்கா என்கின்ற இராணுவ அதிகாரி உங்களுக்கு தெரியும், அவர் ஒன்பது பேரை கொலை செய்ய முயற்சி செய்து ஒரு குடும்பத்தில் எட்டு பேரை கொலை செய்து ஒன்பதாவது நபர் தப்பி மிருசுவில் ஒன்பதாவது நபர் தப்பி அவர் அந்த ஒன்பதாவது நபர் நேரடியாக சாட்சி சொல்லி மிருசுவில் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டவர் தான் சுனில் ரத்நாயக்கா. இந்த சுனில் ரத்நாயக்காவை வெறும் ஐந்து வருடத்தில் பொது மன்னிப்பில் விடுதலை செய்தார் கோட்டபாய ராஜபக்ச. ஆனால் சோமரத்ன ராஜபக்சக்கோ இந்த கிருசாந்தி குமாரசாமியினுடைய வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களுக்கோ இன்று வரை விடுதலை வழங்கப்படவில்லை. அதன் அர்த்தம் அவர்களுக்கு கிருசாந்தி குமாரசாமியினுடைய கொலைக்கு முழுமையான நீதி கிடைக்க வேண்டும் என்பது அல்ல. அவர்கள் வெளியில் வந்தால் மேலதிகமாக புதைக்கப்பட்ட நானூறு பேர் தொடர்பான உண்மைகளை அவர்கள் வெளியிடுவார்கள். எனவே அவர்கள் வெளியில் வரக்கூடாது என்று இவர்களை தடுத்து வைத்திருக்கின்றார்கள் இத்தனை வருடமாக. இல்லாவிட்டால் இத்தனை கொலைகளை செய்த இராணுவத்தினரை காப்பாற்றுவதை முழு நேர தொழிலாக வைத்திருக்கும் இந்த அரசாங்கம் இவர்களை தடுத்து வைத்திருப்பதற்கான ஒரு பிரதான காரணம் இங்கு அவர்களோடு சேர்ந்து பல உண்மைகளும் புதைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே ஒன்றை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கு போராடுவது எங்களுக்காக இல்லை. நாங்கள் இன்று இறந்து விடுவோம், நாங்கள் எத்தனை காலம் இங்கு இருப்போம் என்று தெரியாது. ஆனால் எங்களுடைய சந்ததியினர், எங்களுடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் தமிழ் கலாச்சாரத்தோடும் பண்பாடத்தும் பண்பாடோடும் மொழி பற்றோடும் இனப்பற்றோடும் இந்த மண்ணில் வாழ வாழ வேண்டும். அவர்களது வாழ்வை உரிமை செய்வதற்காக, அதனை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் சில விடயங்களை போராட்டமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். எங்களுக்கு இடம்பெற்ற கொடூரங்கள், உரிமை மீறல்கள், படுகொலைகள் தொடர்பாக கண்டும் காணாமல் நாங்கள் நகர முடியாது. எனவே அவை தொடர்பான பொறுப்புக்கூறல் என்பது இலங்கையினுடைய அரசாங்கத்திற்கு இருக்கின்றது. எந்த ஒரு அரசும் தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற படுகொலை தொடர்பாக, தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற கொடூரங்கள் தொடர்பாக, தமிழ் மக்களுக்கு இடம்பெற்ற உரிமை மீறல்கள் தொடர்பாக பொறுப்பு கூறுவதற்கு தயாராக இல்லை. குறிப்பாக ஜேவிபி, என்பிபி என்கின்ற பெயரில் இன்று ஆட்சி அமைத்திருக்கின்றது. தங்களுக்கு இடம்பெற்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற சித்திரவதை தொடர்பாக பட்டளந்த ஆயிரத்தி ஐநூறு பேரின் மரணம் தொடர்பாக அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கின்றார்கள். ஆனால் இதே மண்ணில், இதே இலங்கையில் வாழ்ந்த தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், சித்திரவதை செய்யப்பட்டிருக்கின்றார்கள், கடத்தப்பட்டிருக்கின்றார்கள், காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் தொடர்பாக ஒரு அறிக்கையை கூட இவர்களால் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியுமா என்ற கேள்வியை நாங்கள் கேட்கிறோம். எனவேதான் இந்த நாட்டில் பௌத்த சிங்களவருக்கு ஒரு சட்டம், தமிழர்களுக்கு ஒரு சட்டம் என்றுதான் இருக்கின்றது. எனவே நாங்கள் எங்களுடைய உரிமையை காப்பதற்காக எங்களுடைய குரலை திட்ட தெளிவாக நாங்கள் வழங்க வேண்டும். இன்று எந்தவித புரிந்துணர்வும் இல்லாமல் என்பிபி அரசாங்கத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள் பலர். என்பிபியினுடைய எம்பி மாறால், என்பிபியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களால் தமிழ் மக்களினுடைய எந்த ஒரு உரிமை பிரச்சனைக்கும், எந்த ஒரு நில பிரச்சனைக்கும், தையிட்டி விவகாரமாகட்டும், இந்த செம்மணி விவகாரமாகட்டும், எதற்கும் அவர்களால் குரல் கொடுக்க முடியாது. மாறாக இந்த போராட்டங்களை கேவலப்படுத்துவதும் நசுக்குவதையுமே அவர்கள் கடமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கேவலமானவர்கள் இந்த இந்த பூமியில் இருந்து அவர்கள் அரசியலில் இருந்து அகற்றப்பட வேண்டும். தமிழருக்கான சரியான அரசியல் ஒன்று இங்கு இடம்பெற வேண்டும். இளைஞர்கள் சரியான பாதையை தெரிவு செய்ய வேண்டும். வெறுமனே எங்களுடைய இருப்புக்காகவும் அல்லது ஒரு கதிரைக்காகவும் வெறும் பணத்துக்காகவும் புகழுக்காகவும் இந்த அரசியல் செய்ய முடியாது. இந்த அரசியல் ரத்தத்தால் தோய்ந்தது. பல உயிர்கள் வழங்கப்பட்டு, பல உயிர்கள் கொடைகளாக வழங்கப்பட்டு உரிமைகளுக்காக எத்தனையோ போராட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இங்கிருக்கின்ற இளைஞர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். யார் வருவார்கள் போவார்கள், பதவிக்கு ஆசைப்படுவார்கள். ஆனால் இளைஞர்கள் நிச்சயமாக இங்கு இடம்பெறுகின்ற போராட்டத்தில் உண்மையான உணர்வோடு யாருக்காக போராடுகின்றோம், எதற்காக போராடுகின்றோம், அடுத்த சந்ததியினருக்கு நாங்கள் என்ன செய்தியை சொல்ல போகின்றோம் என்ற அடிப்படையில் இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். ஒவ்வொரு போராட்டத்திலும் தீர்க்கமாக முழு மனதோடு நாங்கள் பங்கேற்க வேண்டியது எங்களுடைய கடமை. ஏனென்றால் எங்களுடைய இருப்பை நாங்கள் உறுதி செய்ய வேண்டும். ஏனென்றால் சிங்கள பேரினவாதத்தினுடைய சிந்தனை இந்த பூமியில் தமிழ் மக்கள் எந்த ஒரு இடத்திலுமே பெரும்பான்மையாக வாழக்கூடாது என்ற ஒரே ஒரு சிந்தனையில் தங்களுடைய வேலை திட்டங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். தையிட்டியில் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் பொழுதே உகந்தை முருகன் கோயிலுக்கு பக்கத்திலே கொண்டு புத்தர் சிலையை வைத்திருக்கின்றார்கள். இவர்களா நீதியை தரப்போகின்றார்கள், இவர்களா அதிகார பகிர்வை தரப்போகின்றார்கள் என்ற கேள்வி உங்களுக்கு இருக்க வேண்டும். எனவே நேர்மையான முறையிலே, உண்மையான முறையிலே எங்களுக்காக உயிரை வழங்கியவர்களுக்கு கௌரவிக்கும் முகமாக சரியான முறையிலே போராட்டங்களை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும். எனவே போராட்டங்கள் ஒன்றுதான் எங்களுடைய பிரச்சனைகளை வெளியில் கொண்டு செல்லும். போராட்டங்கள் ஒன்றுதான் எங்களை இதைவிட பின்னோக்கி செல்லாமல் எங்களை காப்பாற்றும் என்ற அடிப்படையிலே நாங்கள் முழு உணர்வோடு இந்த போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். நீதி கிடைக்கும் வரை நாங்கள் போராட வேண்டும். நீதியை நாங்கள் கேட்க வேண்டும். இல்லாவிட்டால் எங்களுக்கு நீதி எந்த காலத்திலுமே கிடைக்காது. நாங்கள் கண்டும் காணாமல் சில விடயங்களை நகர்ந்து செல்ல முடியாது. இங்கு புதைக்கப்பட்டிருப்பவர்கள் யாரோ அல்ல, எங்களுடைய சகோதரி, எங்களுடைய சகோதரர்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. பத்து மாதத்துக்கும் குறைந்த பிள்ளைகளை கொலை செய்து புதைக்கின்ற அளவிற்கு கொடூரமான ஒரு இராணுவம் இங்கு இருந்திருக்கின்றது என்பதை நாங்கள் சர்வதேசத்துக்கு உரக்க கூற வேண்டும். எங்களுக்கு சர்வதேசமும் சரி உள்நாடும் சரி ஒரே அளவில் தான் எங்களை கையாளுகின்றார்கள். எங்களுக்கு நீதி வழங்குவதற்கு யாரும் தயாராக இல்லை. ஆனால் நாங்கள் ஓய்ந்து விடக்கூடாது. நீதி கிடைக்கும் வரை நிச்சயமாக நாங்கள் போராட வேண்டும். நன்றி.
முன்னுக்கு பாருங்க, இந்த அணையா விளக்கு போராட்டத்துல கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கூறப்படுகிறது. அவை வருகின்ற நேரம் எங்களுக்கு தெரியாத காரணத்தினால் சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய இந்த மக்கள் அமைதி போராட்டத்தை தமிழ் செல்வா யாழ் நூலகம் தமிழ் ஆராய்ச்சி மாநாடு படுகொலை நடந்த இடம் கூட நாங்கள் நடந்து கொண்டிருந்த.